ஸ்ரீக்கு என்ன நினைக்கிறேன். இன்றைக்கி ரெசிபி பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பலாப்பழம் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நாலு பலாப்பழம் எடுத்துருக்கேன். இதை வந்து கட் பண்ணிவிட்டு விதையை எடுத்துடலாம். இதை எடுத்தாச்சு. பழத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இலை அடை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பழம் வந்து ஒரு ஸ்டப்பிங்காக தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பழத்தை கட் பண்ணியாச்சு. அடுத்து பார்க்கலாம். ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டப்பிங் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். பழத்தில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் நல்லா வணக்கிக்கலாம். பழத்தை நல்லா வணக்கியாச்சு. இதோட தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் தேங்காய் துருவலை நல்லா வணக்கிக்கலாம். இதோட அரை கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசம் போனாலும் நல்லா வேகட்டும். கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து அரை கப்பு இருந்தால் போதுங்க. ஏன்னா பலாப்பழம் வந்து ஏன்னா பலாப்பழம் வந்து அதிக இனிப்பாக இருக்கிறனால வெல்லமும் அரை கப்பு இருந்தால் போதும். தண்ணி நல்லா வற்றி சுருண்டி வந்துருச்சுங்க. இந்த பதம் இருந்தாலே போதும். இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறட்டும். அடுத்து மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அரிசி மாவு வந்து ரெண்டு கப் எடுத்திருக்கேன். மாவு வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். சும்மா லைட்டாக வறுத்தா போதுங்க.
மாவு வறுத்தாச்சு, இதை எடுத்துடலாம். மாவு பிசையறதுக்கு தண்ணி லைட்டாக சூடு இருந்தால் போதும். தண்ணி ரெடி ஆயிடுச்சு. மாவு பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மாவு நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இலையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கலாம். நல்லா மெலிசாக தட்டிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நடுப்புற ரெடி பண்ணி வச்சுருக்க பூர்ணம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மடக்கிக்கலாம். லைட்டாக அழுத்தி விட்டுக்கலாம். இலை பெருசாக இருந்ததுன்னா இப்படி ரெண்டாக மடக்கிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். பத்து நிமிஷம் ஆச்சு, நல்லா வெந்துருச்சுங்க. இதை எடுத்துடலாம். சூடாக இருக்குது, பார்த்து எடுக்கணும். இலை அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
elai adai சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.